எல்லோருக்கும் வணக்கம். நம்ம kovilpalayam பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லங்க, வெறும் ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ளேயே ஒரு அழகான two B H K வீடு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ போன வீடியோல இதே மாதிரி தான் ஒரு two B H K வீடு பக்கத்து வீடுங்க, சேம் அதை பத்தி சொல்லியிருப்போம். அதுல உங்களுக்கு வார்ட்ரோப் எல்லாம் பண்ணியிருப்பாங்க, டிவி யூனிட், இன்டீரியர்ஸ் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா சேம் ரெண்டு B H K வீடு தாங்க பக்கத்து பக்கத்துல இருக்கு. இதுல வார்ட்ரோப் கிடையாது, டிவி யூனிட் மட்டும் கிடையாது. அது ஒண்ணுதாங்க அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் டிஃபரன்ஸ். ஸோ இந்த வீடியோல இந்த வீடை பத்தின ஒரு குயிக் home டூர் நான் உங்களுக்கு வந்துட்டு காட்டுறேன். ஸோ நல்ல ஒரு பிரைமான லொகேஷனே, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கம்மியான டிஸ்டன்ஸ்ங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே வந்திருக்குது. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும் நம்புறேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க, வீடியோல ஸ்டே டியூன்டா இருங்க. நான் உங்களால் தான் சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ kovilpalayam கேஎம்சிஹெச்ல இருந்து வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ங்க. உள்ள வந்தா நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் plot ல முப்பத்தி மூணு அடி அகலமான தார் ரோடுக்கு மேலேயே மொத்தம் மூணு சென்ட் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி நூத்தி எண்பது square feet built up, east facing site, north facing டோருங்க. அழகா சேலுக்கு வந்திருக்கு. ஆறு அடி போர் போட்டிருக்காங்க, சம்புமே இருக்குது, டிடிசிபி அப்ரூவல் இருக்கு, சுத்தியுமே காம்பவுண்ட் வால் வந்து போட்டு கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட அவுட்டர் எலிவேஷன் பாருங்களேன், நல்ல பிரம்மாண்டமா இருக்குங்க. போன வீடு நல்ல dark blue with elephant grey பார்த்திருப்போம். ஸோ இந்த வீடோட அவுட்டர் லுக் பாருங்களேன், நல்ல லைட் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல வித் அதே சேம் எலிஃபென்ட் கிரே கலர்ல கொடுத்திருக்காங்க. டெக்ஸ்டர் ஃபினிஷ் எல்லாமே பண்ணி நல்லா சூப்பரான ஃபினிஷிங் வந்துட்டு கொடுத்திருக்காங்க. மேலே வால் பேனலிங்கா இருக்கட்டும், லேயர் ஒர்க்ஸ் எல்லாமே பக்காவா பண்ணிருக்காங்க. முன்னாடி தேவையான அளவுக்கு கார்டன் ஸ்பேஸ் கொடுத்திருக்காங்க. ஒரு எட்டு ஸ்பாட் லைட் பக்கம் வெளியே போட்டு இந்த வீட்டுக்கு நல்ல ஒரு கிராண்டான என்ட்ரன்ஸ் லுக் கொண்டு கொடுத்திருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுக்குள்ள போய் இந்த சைசஸ்ல எக்ஸ்பிளைன் பண்றேன் வாங்க. வீட்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி மூணு படி போட்டு ரேம்ப் நல்லா ஹைட் ஏத்திருக்காங்க. எம்எஸ் மெட்டீரியல்ல ஒரு விக்கெட் கேட் வந்து போட்டு கொடுத்திருக்காங்க. உள்ள என்டர் ஆனோம்னா பதினாலுக்கு பதினேழுன்ற சைஸ்ல நல்ல ஒரு தாராளமான போர்ட்டிகோங்க. இந்த two B H K வீட்டுல இந்த போர்ட்டிகோல ஒரு காரு, ரெண்டு டூ வீலர் உங்களால தாராளமா நிப்பாட்டிக்கலாம். கீழே ஃபுல்லாவே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. வெளியவே நம்மளுக்கு ஜலமுறையில போர் வந்துருது, சம்ப் வந்துருதுங்க. ஒரு அவுட்டர் ரெஸ்ட் ரூமே கொடுத்திருக்காங்க. அவுட்டர் ஸ்டே கேஸ் இருக்குது, ஓப்பன் டெராஸ் போயிடலாம். போர்ட்டிகோ சுத்தியுமே கீழே ஃப்ளோர்ல இருந்து மேல ஃபுல்லாவுமே நம்மளுக்கு வால் டைல்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. இந்த வால் டைல்ஸ்மே நல்லா ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துட்டு பண்ணிருக்காங்க. ஸ்டோன் ஒர்க்ஸ் டிசைன் பண்ணி ஃபுல்லாவே வால் டைல்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. வெளியே போர்ட்டிகோவே அவ்வளவு அட்ராக்ஷனா இருக்குங்க. தேவையான அளவுக்கு ஸ்பாட் லைட் எல்லாமே போட்டு கொடுத்திருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ள போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்டெப்ஸ் கிரானைட்ல போட்டு ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி ஹைட் ஏத்திருக்காங்க. வீட்டோட மெயின் டோரே நல்ல ஒரு ரிச்சான லுக்கா இருக்குங்க. மெயின் டோர் ஃபுல்லா பாலிஷ்ல டீக்ல டோரோடைய ஃப்ரேம் பாருங்களேன், எவ்வளவு ஒரு அகலமான ஃப்ரேம் மட்டும் கொடுத்திருக்காங்க. சைட்லயே உங்களுக்கு பிரெஞ்ச் டோர் வந்துட்டு கொடுத்திருக்காங்க. சோ டோர் சுத்தியுமே நம்மளுக்கு கிரானைட்ல ஃப்ரேம் ஹேண்டில்ஸ் எல்லாமே பண்ணிருக்காங்க. உள்ள என்டர் ஆனோம்னா பதினாறுக்கு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு தாராளமான லிவிங் ரூம் வந்துட்டு கொடுத்திருக்காங்க. இங்க மேல பார்த்தோம்னா நம்மளுக்கு ஃபால் சீலிங் எல்லாமே பக்காவா பண்ணிருக்காங்க. நாலு ஸ்கொயர் ஷேப் டிசைன்ல சுத்தியுமே லைட் ஸ்ட்ரிப் லைட்ஸோட ஃபால் சீலிங் பக்காவா கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இந்த சைடு நம்ம டிவி ப்ரொவிஷன்ஸ் வந்து போட்டு கொடுத்திருக்காங்க. நீங்க உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு டிவி கேபினெட் செட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. டிவி ப்ரொவிஷன் அவங்களே லைன் எல்லாமே எடுத்து கொடுத்துறாங்க. இந்த லிவிங் ரூம்ல ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. டைல்ஸ் அவ்வளவு பளபளன்னு அப்படியே மின்னுதுங்க டைல்ஸ். ரைட் சைடு பார்த்தோம்னா மூணு விண்டோஸ் கொடுத்திருக்காங்க. முன்னாடி எம்எஸ் மெட்டீரியல்ல கிரில் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வெளிச்சமா இருக்குது வீடு, காத்தோட்டமா இருக்குங்க. ஸோ சுத்தியுமே நம்மளுக்கு நிறைய ஸ்ட்ரிப் லைட்ஸா இருக்கட்டும், ஸ்பாட் லைட் எல்லாமே லிவிங் ஏரியால கவர் பண்ணி தேவையான அளவுக்கு சுவிட்ச் பாக்ஸ் ப்ரொவிஷன்ஸா இருக்கட்டும், T V unit, T V provision, fan provision எல்லாமே தாராளமா பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோடைய கிச்சன் பார்க்கலாம். லிவிங் ரூம்ல இருந்து அப்படியே உள்ள வந்தோம்னா ஒரு ஓப்பன் கிச்சன் எட்டுக்கு பத்துன்ற சைஸ்ல இங்க எல்லாமே கம்ப்ளீட்டா பினிஷ் பண்ணிருக்காங்க. டேபிள் டாப் எல்லாமே கிரானைட்ல போட்டு நோஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா கவர் பண்ணி டேபிள் டாப்ல இருந்து மேல ஒரு ஏழு அடி வரைக்குமே ஒயிட் அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷன்ல கிளாசி பினிஷ்ல சூப்பரான டைல்ஸ் கொடுத்திருக்காங்க. கபோர்ட் எல்லாமே கிளாஸ்ல வந்து பண்ணிருக்காங்க. கிளாஸ் வுட்லயும் கீழே உங்களுக்கு ரேக் ஃபெசிலிட்டிஸ் ஃபுல்லாவே கொடுத்திருக்காங்க. தாராளமான ரேக் ஃபெசிலிட்டிஸ்ங்க. மேல லாஃப்ட் ஃபுல்லா பண்ணி கொடுத்திருக்காங்க. எல்லாமே கபோர்ட்ல எல்லாம் க்ளோஸ் பண்ணி பக்காவா உங்களுக்கு பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோடைய ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம்ஸ் இருக்கு, அதை போய் பார்க்கலாம் வாங்க. மாஸ்டர் பெட்ரூம்ஸோட டோர் பாத்தீங்கன்னா நல்லா ரெடிமேட்ல சாண்டில் கலர்ல ரெடிமேட் வாட்டர் ப்ரூஃப் டோர் வந்து போட்டிருக்காங்க. உள்ள என்ட்ரானோனா பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல இந்த வீட்டோடைய ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. கீழே ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இங்கேயுமே நம்மளுக்கு ஓப்பன் லாஃப்ட் வந்து கொடுத்திருக்காங்க காங்கிரீட்ல. உங்களுக்கு இன்னுமே ஈஸியா இருக்கும் ஒரு மாடர்னான பெட்ரூமா மாத்திருக்கு. மேல நீங்க கபோர்ட்லாம் போட்டு ஈஸியா க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா வேலையே முடிஞ்சுங்க. ஒரு மாடர்ன் பெட்ரூமா மாறிடும். ரைட் சைட்ல சேம் அதே மாதிரிதான் கபோர்டுக்கு நம்மளுக்கு எல்லாமே ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்திருக்காங்க. நீங்க டோர் போட்டு ஒரு உட்டன் டோர் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான மாடர்ன் பெட்ரூமா மாறிடும். இங்கேயுமே தேவையான அளவுக்கு நம்மளுக்கு ஏசி யூனிட்டா இருக்கட்டும், night lamp unit, fan unit, bed lamp unit எல்லாமே பண்ணி கொடுத்திருக்காங்க. வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் கொடுத்துறாங்க. இந்த master bedroom with attach rest ரூமோட வந்துருதுங்க. இந்த ரெஸ்ட் ரூம்ல கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்திலுமே பிளாக் கலர்ல கிளாசி பினிஷ்ல டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்திருக்காங்க. ரெஸ்ட் ரூம்ல எல்லா பைப் கனெக்ஷனுமே கொடுத்திருக்காங்க. இன்னும் சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எதுவுமே போடலங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பாரிவேர்ல போட்டு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் போய் பார்க்கலாம். சேம் இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்குமே ரெடிமேட் டோர் வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப்ல போட்டு கொடுத்திருக்காங்க. உள்ள என்டர் ஆனோம்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல இந்த வீட்டோடைய செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. நல்லா கிளாசி பினிஷ் டைல்ஸ் வந்துட்டு போட்டு கொடுத்திருக்காங்க. ஓப்பன் லாஃப்ட் கொடுத்திருக்காங்க. ஓப்பன் கபோர்டு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களால இன்டீரியரா டிசைன் பண்ணிக்க முடியுங்க. இங்கேயுமே தேவையான அளவுக்கு ஸ்விட்ச் units, night lamp unit, A C unit எல்லா ப்ரொவிஷனுமே பக்காவா கொடுத்திருக்காங்க. செகண்ட் பெட்ரூமே உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. வெஸ்டர்ன் டைப்ல வந்துரும். சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எதுவுமே போடல, எல்லாமே வெஸ்டர்ன் டைப்ல வந்துரும். சோ இப்படிதான் இந்த டூ பிஹெச்கே அழகான ஹவுஸ சூப்பரா கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேசிங் சைட்ல நார்த் ஃபேசிங் டோரா வந்துருதுங்க. சோ இந்த வீடு பக்கத்துல இன்னொரு டூ பிஹெச்கே வீடு ரெடி டு ஆக்குபை ஸ்டேட்ல இருக்கு. அது பாத்தீங்கன்னா எல்லோ வித் எலிஃபன்ட் கிரே கலர்ல டெக்ஸ்டர் ஃபினிஷ் எல்லாமே பக்காவா அவுட்டர் கிராண்டான எலிவேஷன் கொடுத்திருக்காங்க. நான் வீடியோல காட்டுறேன். சோ இந்த ரெண்டு வீடுமே இன்னைக்கு ஹாட்டா சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டோட பிரைஸ் வந்துட்டு ஓனர் செவன்டி ஃபைவ் லேக்ஸ் எழுபத்தஞ்சு லட்சம் ஆஃபர் பண்றாரு. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. நல்ல மெயினான ஏரியா, மெயின் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கம்மியான டிஸ்டன்ஸ். இங்க சென்ட் எல்லாம் ரொம்ப ஹையா போயிட்டு இருக்குங்க விலை. அதுல நல்ல ஒரு பெஸ்டான பட்ஜெட்ல இந்த டூ பிஹெச்கே வீடு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி.